தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. விவாகரத்து இப்போ அது காலப்போக்கில் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குல்ல. இதில் ஜீவனாம்சம் கோர்றவங்க எண்ணிக்கையும் அதிகரிச்சிட்டு இருக்கு. அதில் ஒரு ஆண் என்ன பண்ணியிருக்காப்புல, என் பேரில் சொத்து இல்லைம்மா அப்படின்னு மேட்டரை சொல்லவே பொண்டாட்டி கடுப்பாயிட்டு கேப்டன் கிக்கெல்லாம் நாங்கள் கேப்டன் கிக்கு எகிரி எகிரி உடச்சாங்க பாருங்க, செம்ம அடி ஃப்ளை பண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்கார் ஜாலியா. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். No love, no marriage, no divorce. இந்த காலகட்டத்துக்கு பசங்க இப்போ வந்துட்டாங்க. ஆனாலும் பல பேர் திருமணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. இதில் ஒரு தம்பதி திருமணம் பண்ணியிருக்காங்க. வழக்கமாக எல்லாரும் பண்ணுற மாதிரி அவங்களும் பண்ணிட்டாங்க. பண்ணவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ நாம பிரிஞ்சிரும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. இதில் அவங்க மேலே பிளேமு இவங்க மேலே பிளேம் நம்மள போடாமல் பிரியிறாங்க. அதை மட்டும் மனசில் வச்சுப்போம். கோர்ட்டுக்கு போகிறாங்க. குடும்ப நல நீதிமன்றம் இருக்குல்ல, அதை நாடுறாங்க. அப்போ இந்த விஷயமும் ஃபுல்லாக கேட்கப்படுது, எல்லாம் சொல்கிறாங்க, ஃபார்மாலிட்டி போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் விவாகரத்து கொடுக்கறதா முடிவு பண்ணிடுச்சு கோர்ட்டு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, சரிங்க விவாகரத்து கொடுக்குறோன்னு சொல்லும் போது இந்த மனைவி தரப்பினர் இருக்காங்களே அந்த லாயர்ஸு, அவங்க என்ன கேட்டாங்க கோர்ட்டில், ஒரு 6 லட்ச ரூபா மாதம் என் கிளைண்ட்டுங்க ஒரு கொடுத்தா சரியாக இருக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் தேவைப்படும் இல்லையா, ஜீவனாம்சம் பெறது இங்கே வாடிக்கை தானே, வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் கோர்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ மாதம் 6 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம். இதுவும் அந்த மனைவி இதை தெளிவாக சொல்லியிருக்காங்க வேற, அந்த கோர்ட்டில் அந்த லாயரை வச்சு சொல்ல வச்சிருக்காங்க. எங்க புருஷனை பற்றி நல்லா தெரியும், சொத்து நிறைய வாங்கியிருக்காருங்க, அவரால் வெல்த்தி தான், அவருக்கு அந்த 6 லட்ச ரூபா ஜுஜுபி காசு கண்டிப்பாக கொடுக்க முடியும் தான் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இதை நம்பி தான் அந்த லாயரும் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த புருஷன் எவ்வளோ தூரம் யோசிச்சிருக்காருன்னு பாருங்க. எனக்கு ஹர்திக் பாண்டியா ஞாபகத்துக்கு வந்தாப்புல இது போல விஷயம் பார்க்கும்போது என்ன இருக்கு, கோர்ட்டில் அந்த ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறாங்க, எப்படி 6 லட்ச ரூபா ஜீவனாம்சம் சொல்கிறாங்க அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அந்த ஹஸ்பண்ட் தெளிவாக சொன்ன விஷயம், என்கிட்ட சல்லி காசு கிடையாதுங்க அப்படின்ட்டாரு. உடனே அந்த அம்மா ட்ரிகராக இருக்காங்க போல இருக்கு ஆப்போசிட்ல, சல்லி காசு இல்லையா, ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கு உன் பேரில் அப்படின்னு சொல்லவே, அப்போ இந்த மனுஷன் மூஞ்ச பாவம் வச்சு சொல்லியிருக்காப்லையா, இல்லை அதெல்லாம் என் அம்மா பேருக்கு எப்பயோ மாற்றிட்டு அப்படின்னு இருக்காராம். என்ன இருக்கு, ரெண்டு பேரும் பிரிய போறாங்கன்ற விஷயம் லைட்டாக வெளியே வந்துச்சுல, அப்பயே தான் பேர்ல இருந்த எல்லா ப்ராப்பர்ட்டியும் அவரோட அம்மா பேருக்கு மாத்திட்டு இருக்காராம். ஸோ இவர் பேர்ல இருக்க ப்ராப்பர்ட்டி மட்டும் தான் அவங்க உரிமை கொண்டாடி ஜீவனாம்சம் கேட்க முடியும். இப்போ எதை போய் எங்கே கேட்க முடியும்? அந்த லேடிக்கு செம அப்செட்டுங்க, கோர்ட்டில் செம அப்செட் ஆயிட்டாங்க அவங்க. இந்த மனுஷன் அதை சொல்லிட்டு மூஞ்ச பாவமாக வச்சு அப்படியே குஞ்சிட்டு இருக்காரு போல இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சிச்சா, அலுமினினால கொடுக்க முடியாது சொல்லிட்டாரா?
இதுக்கப்புறம் இந்த அதிர்ச்சியான ஒய்ஃப் இருக்காங்களே, அவங்க திரும்ப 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 கத்த ஆரம்பிச்சிருக்காங்களாம். இல்லை பொய் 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 சொல்கிறாரு பொய் சொல்கிறாரு அப்படின்ட்டு. நான் ஏன் மேடம் பொய் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கோல அதெல்லாம் எடுத்து சப்மிட் பண்ணியிருக்காப்லையா கோர்ட்டில். அதை பார்த்த பிற்பாடு ஓகே ஒரு உண்மைதான் சொல்றாருன்னு எல்லாரும் கன்வின்ஸ் ஆயிட்டாங்க. அவர் எப்போ இந்த பேரை மாற்றினார் கீத்தனார் இதெல்லாம் செகண்டரி. ஆனால் இப்போ ஒரு பேரில் சொத்து இல்லையா, இதை தான் கோர்ட்டு பார்க்கும். ஒருவேளை ஜட்ஜு கன்வின்ஸ்டுங்க. என்ன பண்ணிட்டாங்க, சரி ரைட்டு நீ போயிடுமா, விவாகரத்து கொடுத்தாச்சு நீ போயிடுமா, இனிமேல் உங்களுக்கும் எதுவுமே தொடர்பு இல்லைம்மா, போயிடலாம், அலுமினியில் உனக்கு எதுவும் கிடைக்காதுமான்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு செம ஷாக்கு. வந்தது இதுக்கு தான் கிட்டத்தட்ட, கடைசியில் அதுவே இல்லையான்ட்டு செம ஷாக் ஆயிட்டாங்க. இந்த புண்ணியவதி தான் அது, இந்த முடியை கையில் கொடுத்துருக்காருல அந்த மகா புண்ணியவன் தான் சொத்தை அம்மா பேருக்கு மாற்றினவர். கோர்ட் ரூம்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்தாங்க. அங்கேயே ஃபுல்லாக நிறைய பேர் அர்த்தத்தை கேஷ்னு போய் சுற்றிக்கிட்டு இருப்பாங்களா, லாயர்ஸு, அங்கே இருக்க கிளைண்ட்ஸ்லாம் மக்கள்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கே போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மா என்ன நினச்சாங்களோ ஏது நினச்சாங்களோ அவர் தலையை பிடிச்சி இழுத்தவங்க தான் செம்ம காட்டு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும் முன்னாடியுமே. பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன் போயிட்டாங்க இந்த அம்மா. ஏன்னா கிடைக்கலையே ஜீவனாம்சம், ஒரு பைசா கூட கிடைக்கலையே, கடுப்பாயிட்டாங்க. இவங்க இவ்வளோ அடி அடிக்கிறாங்கன்னா இப்போ நீங்கள் உங்கள் பொண்டாட்டியோட அடி வாங்கும் போது அவர் மாதிரிலாம் சிரிப்பீங்களான்னு தெரிலங்க. அந்த மனுஷன் சிரிச்சுன்னு ஜாலியா. இந்த அம்மா ட்ரிகர் ஆயிடுச்சு இன்னும், மாவனை இவ்வளோ அடி அடிக்கிறேன்னு சிரிச்சிட்டு இருக்கேன் ஜீவனாம்சம் கொடுக்காமன்னு சொல்லிட்டு முதல்ல முடியை பிடிச்சி இழுத்தவங்க அதுக்கப்புறம் காலை தூக்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிக் அடிக்கிறாங்க பாருங்க, அவருக்கு டம்மு டம்முன்னு ஊந்துட்டு இருக்கு. இவ்வளோ அடியை வாங்கிட்டு திரும்ப திரும்ப திரும்பி இந்த அம்மா மூஞ்சப்பா சிரிச்சிட்டு இருக்காரு. அவர் பாட்டு கேஷுவலாக சிரிக்கிறார். அந்த அம்மாக்கே கடுப்பாக இருக்கும், நான் என் முழு சக்தியை போட்டு அடிக்கிறேன், நீ ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்கியா வலிக்கலையா அப்படின்ட்டு. அந்த மனுஷன் என்ஜாய் பண்ணுறாரா என்னவோ தெரியல. இப்படிதான் உன்னை பார்க்கணும்னு நினச்சேன், எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அந்த மனுஷன் என்ஜாய் பண்ணுறாரா என்னவோ தெரியல. அடி மட்டும் வெளுத்து கட்டினாங்க எல்லாரும் முன்னாடியும். ஒரு இடத்துல கேப்டன் மாரி மாறினாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, கிக் அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு. அப்போ சில வசனங்களை வேற பேசியிருக்காங்க போல இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்களாமா, எனக்கு எதுவுமே கிடைக்கல, என் வாழ்க்கையை கெடுத்துடா நீ, அட்லீஸ்ட் ஒன்று பிரிஞ்சு போனால் நிம்மதியாக இருக்கலாம் பார்த்தா இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஜீவனாம்சம்னு ஒரு கேர்டசி கூட ஒரு ரூபா கூட நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட பார்த்தியா கோர்ட்டில், இதனால கேட்டு எப்படி இருக்க முடியும், எனக்கு விரக்தி அந்த அளவுக்கு போயிருக்கு, உன்னை சும்மா விட மாட்டேன்னு அந்த மாதிரி போட்டு அடிச்சுட்டே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பஞ்சு இருக்குல்ல, அது ஒரு பாக்கெட்டில் ஃபுல்லாக நிரப்பி அதில் ஒருத்தர் அப்படி நீங்கள் அடிச்சிங்கன்னா அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குமோ அந்த மனுஷன் அப்படி தான் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி அவ்வளோ அடியை வாங்கும்போது கூட நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன்னு ஒரு கடத்தில் சாப விட்டு இந்த ஹேண்ட்பேக் இருக்குல்ல அதை கோவமாக தூக்கி போட்டு அந்த அம்மா அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை என்ன கூத்துனா சுற்றி அவ்வளோ பேர் நின்னாங்கன்னு சொன்னல, ஒருத்தர் கூட தடுக்கலைங்க. அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு, என்னது இது ஜீவனாம்சங்கள் இந்த மாதிரி எப்படி போட்டு அடிக்கிறாங்கன்னு. அப்போ எல்லாரும் நினச்சிருப்பாங்க நல்ல வேலைப்பான்னு விவாகரத்து வாங்கிட்டேன், கூட சேர்ந்து வாழ்ந்துருந்தா உன் நிலமை ரொம்ப கவலைக்கூடியதாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. ஒருத்தர் கூட தடுக்கலையா? யுவராஜ் தடுப்பார் பார்த்தா அவரும் தடுக்க மாட்டார் அடி வாங்குறவரும். அந்த அம்மா ஒட்டுமொத்த விரக்தியை அங்கே கொட்டிட்டு அதுக்கப்புறம் கிளம்புற வரைக்கும் தான் அங்கெல்லாம் சிரிச்சிட்டு இருந்தாங்களே. அதுக்கப்புறம் வழக்கம் போல கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் இருக்கும்ல, அது எல்லாரும் அடுத்தடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனைக்கு அந்த அம்மா நல்லா படிச்சவங்க, டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீல்டில் இருக்கவங்க. இதுக்கெல்லாம் மேலே 100 வருஷம் அவங்க கூட வாழணுன்ற டைலாக் இருக்கு பாருங்க, திருமணம் ஆகும்போது எல்லாரும் சொல்கிறது அதே டைலாக் இவங்க சொல்லியிருக்காங்க போல இருக்கப்போ. இப்போ ஒன்று ஒன்று அது வந்துகிட்டு இருக்கு. ஆனால் என்னதான் படிச்சிருந்தாலும் ரியல் லைஃப்பில் அவங்கள முட்டாளாக மாற்றிருக்காரு அவங்களோட முன்னாள் கணவர். அந்த கண்கொள்ளா காட்சி நீங்களே பாருங்களேன், சிரிக்காமல் பாருங்க அந்த வீடியோவை.
நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், ஓ அப்போ நாம் ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கலாம், அவங்க கிட்ட ஜீவனாம்சம் சொல்லிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை நம்ம ஆட்டையை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் ஃபேக்காக திருமணம் பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்கு தனியாக நெட்ஒர்க்லாம் இயங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது உயிரை பணையம் வச்சு 10 திருட்டு பண்ணுறதை விட ஒரே ஒரு ரிஸ்க் இதை பண்ணிவிடுவோம், ஒருத்தனை ஏமாத்திடுவோம், திரும்ப போவோம், அடுத்தவனை ஏமாத்துவோன்னு இது போல ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. உன்னதமான பெண்கள் பல பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். நான் அவங்கள எதுவுமே சொல்லலை. ஆனால் ஆட்டையை போடுற கும்பல் ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஜீவனாம்சம் சார்ந்த ஒரு விளக்கத்தை இங்கே தெளிவாக கொடுத்துட்றேன். போன வருஷம் செப்டம்பர் மாதம் நம்ம சென்னை ஹைகோர்ட் இருக்குல்ல, அங்கே ஒரு கேஸ் வருதுங்க. என்ன தெரியுமா கேஸு? ஒரு டாக்டர் தம்பதி அவங்க விவாகரத்து கோரின ஒரு வழக்கு. இந்த வழக்கு சார்ந்து நம்ம ஹைகோர்ட் என்ன தெரியுமா உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க? பணம் இல்லாமல் தவிக்கிறாங்களே அந்த பெண்களுக்கு தான்ப்பா ஜீவனாம்சம் பொருந்தும், அது அதுக்கு தான் கொண்டு வரப்பட்டது. அதை விட்டு அந்த பொண்ணுகிட்ட அதிகமாக சொத்து இருக்கும், அந்த பொண்ணு மாதம் மாதம் நல்லா சம்பாத்தியமாக சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட போதுமானதை விட அதிகமாக காசு இருக்குன்றக்கப்ப எதுக்கு அந்த ஆம்பளை பையன் ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்ற கேள்வியை கோர்ட்டு கேட்டுச்சுங்க நம்ம சென்னை ஹைகோர்ட்டு. ஜீவனாம்சம் தர வேண்டிய தேவை இவங்களுக்கு இல்லைன்னு இந்த வழக்கை முடிச்சு வச்சிருந்தாங்க. ஸோ ஒரு வழக்கில் வெளியிடப்படுற தீர்ப்பு இருக்குல்ல, அதை மேற்கோளிட்டு அடுத்த வழக்கில் சாதிச்சிக்க முடியும். இது எப்பவுமே லீகலாக இங்கே இருக்கிற ஒரு விஷயம் தான் நம்ம நாட்டில். இந்த விஷயம் எதுக்கு இப்போ சொல்கிறேன்னு கொஞ்சம் நினைக்கிறேன். சரி ரைட்டு விடுங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், 8 மணி நேரம் வேலை யார் செஞ்சாலும் சம்பளம் ஒன்று தானே. ஆண் செஞ்சாலும் ஒரே சம்பளம் தான், பெண் செஞ்சாலும் ஒரே சம்பளம் தான். சமாளிச்சுட்டு போங்களேன். எதுக்கு அதை விட்டு காசு இல்லாதவங்களை பற்றி நான் சொல்லலை மக்களை, காசு நிறைய வச்சிருக்காங்களே அந்த பெண்களை டார்கெட் பண்ணி மட்டும் தான் சொல்கிறேன். எதுக்கு அந்த ஆம்பளை காசுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஃபெமினிசம். நான் ஃபெமினிஸ்ட்லாம் பல பேர் சொல்லுவீங்களே, அந்த ஃபேக்கான ஃபெமினிஸ்ட் பல பேர் இருப்பீங்களே, அவங்களாம் எதுக்குன்னா பதில் சொல்லுவீங்க? பெண்ணியத்தை இங்கே காட்டுங்க. அதை விட்டு இந்த ஆம்பளை சரக்கடிச்சா தம் அடிச்சா நானும் பண்ணுற மாதிரி இது பேர் தான் ஃபெமினிசம்னு. ஃபெமினிஸ்ட்னு என்னன்னு தெரியாமல் பல பேர் தெரிஞ்சிட்டு இருக்கீங்களா, இதில் காட்டுங்க ஃபெமினிஸ்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நீ போடா விட்டு நான் சம்பாரிச்சு என்னை காப்பாற்ற முடியும்னு அந்த விஷயத்தை இங்கே வெளியே கொண்டு வாங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சில ஆண்கள் பசங்களும் சும்மா கிடையாது. ஒரு பொண்ணு திருமணம் பண்ணுறது வரதட்சணைக்காக தான் அப்படின்னு பண்ணுறவங்க எண்ணிக்கை இன்னும் அதிகமாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் வேலையெல்லாம் போக முடியாதுப்பா, என் பொண்டாட்டி வீட்டில் ஒரு 100 சவரன் போட்டு அமிச்சாங்கன்னா நான் லைஃப்ல அங்கே அப்படியே அந்த தங்க வைக்கிற வேலைக்கு அதை வச்சு வச்சு குச்சி ஜாலியாக வாழ்க்கையை கழிச்சிட்டு போயிடுவேன் இப்படி நினைக்கிற ஆண்களும் பல பேர் இருக்கானுங்க. அவனுங்களாம் போனதுக்கு சமம் தான். ஒரு பொண்ணை வச்சு அது மூலமாக காசை ஒருத்தன் பார்க்குறானா அவனோட கேவலமான உலகத்தில் வேறு எவனுமே இல்லை. ஆனால் சிந்திக்க வேண்டிய விஷயம், சொத்து இருக்கிற பெண்கள் இருக்காங்களே, அவங்க ஜீவனாம்சம் கேட்கறதுக்கு பேர் கொள்ளை, பகல் கொள்ளை. அது இப்போ வரைக்கும் பல பேர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா பண்ணலான்ட்டு கோர்ட்டை தான் கொட்டு வச்சிருக்காங்களே, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், புருஷன் வேணாம், அவன் காசு மட்டும் வேணுமா? ப்ரோ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ஆண்கள்லாம் அப்படியே அது இது, பெண்கள்லாம் கேவலமா அப்படின்லாம் நான் சொல்கிறதை திருப்பி படுத்தி பேசிடாதீங்க. தெளிவாக சொல்கிறேன், சொத்து பணம் அதிகமாக இருந்தும் மாச சம்பளம் வாங்கிட்டு இருக்க ஒரு ஹஸ்பண்ட் இருக்கார்ல, முன்னாள் ஹஸ்பண்ட் விவாகரத்து ஆயிடுச்சுன்னா அந்த பர்சனை வஞ்சிக்கிறதுக்காகவே காசை பிடிங்கி அவரை கஷ்டப்படுத்தணும்னு மனநிலையில் சில பேர் இருக்கீங்களே, அவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிற விஷயங்கள் பொருந்தும். மற்றபடி பெண்களுக்கு எப்போ ஒரு பிரச்சனைனாலும் மொதல் எதிர்ப்பு குரல் வர்றது ஆண்கள் கிட்ட இருந்து மட்டும்தான். அது எப்போவுமே வந்துகிட்டு இருக்கும். ஆனால் இது போல தனிப்பட்ட சுயநலத்துக்காக ஒருத்தரை கஷ்டப்படுத்தி காசு பிடுங்கிறத எதிர்க்கிறது ஆண்களாக தான் இருக்கும். நமக்காக நாமளே பேசலாம், வேற யார் பேசுறது? ஆண் பாவம் பொல்லாதது மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.